அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது செவ்வாய் ரிஷபராசியிலையும் ஆகஸ்ட் ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து மிதுன ராசியிலையும் புதன் பகவான் கடக கடகராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பதினைந்தாம் தேதியிலிருந்து சிம்ம ராசிலையும் குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷபராசியிலையும் ையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து கன்னிராசிலையும் சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பராசியில வக்ரஹதியிலையும் ராகுபகவான் மீனராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோ சொல்ல கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்ட மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் போவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு ரெண்டு ஸ்டெப் மேலே ஏறினா நாலு ஸ்டெப் இறக்கி விடுது முன்னேற்றம் சுத்தமாக இல்லை போராடிக்கிட்டே இருக்கும்ங்கிறத தவிர எதை நோக்கி போராடுறோம் நம்ம என்ன செய்கிறோம் நம்ம நினைக்கிற விஷயங்கள் ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டினோட கும்பராசி அன்பர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த ஆவணி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயமா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்க போகுது இந்த மாதம் நடக்கக்கூடிய பயிற்சிகள் கும்பராசிக்கு அவ்வளவு சாதகமா இருக்க போகுது காரணம் என்னன்னா சூரியன் சுக்கரன் புதன் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களின் பெயர்ச்சியும் கும்பராசிக்கு அளவில்லாத ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்த போது கும்பராசி அன்பர்களுக்கு இந்த இடத்துல நீங்க இப்படி செய்யணும் இந்த நாள் உங்களுக்கு பெஸ்ட் நாள் இந்த நாளை நீங்க ஃபாலோ பண்ணீங்க உழைச்சிங்க முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாவே அந்த வெற்றி இருநூறு சதவீதமா மாத்திக்கிறவங்க யாருன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தான் அதை கரெக்டா யூஸ் பண்ணிப்பாங்க அப்பேற்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு அற்புதமான காலகட்டமா இந்த ஆவணி மாதம் இருக்க போது கும்ப ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி சனி பகவானாக இருந்தாலுமே அதிகமாக அடி கொடுக்கிறவரும் உங்களுக்கு சனி பகவான் தான் ஆனால் இப்போது சனியுடைய அடி கொஞ்சம் குறையும் காரணம் சனி பகவான் வக்ரகதையில் இருக்கார் ஆயுள் சம்பந்தப்பட்ட லெவலுக்கு ஒரு சிலருக்கு பிரச்சனைகளை கொடுத்துருப்பார் அந்த பிரச்சனையை கொண்டு போய் அந்த பிரச்சனையிலிருந்து திரும்ப கொண்டு வரார்னா அது இந்த வக்ரம் தான் உங்களுக்கு எங்கேயாவது ஜாதகம் பார்த்துருக்கீங்கன்னா ஃபினான்ஷியல் லெவலில் பெருசாக பிரச்சனை இல்லை நீங்கள் தைரியமாக பிஸ்னஸ் பண்ணலாம் நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் சடனா வீட்டுல உள்ளவர்களுடைய யாராவது ஒருத்தருக்கு உடல்நிலை பாதிப்பு அடைஞ்சிருக்கலாம் பினான்சியல் வைஸ் சர சர நீங்க கீழே வந்திருக்கலாம் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ உறவினர்களுக்கோ யாருக்காவது உடல்நல தொந்தரவுகள் இருந்திருக்கலாம் ஒரு இழப்பு கூட ஏற்பட்டிருக்கலாம் ஸோ சோ உங்க சேவிங்ஸ் நினைச்சு பார்க்காத அளவுக்கு இறங்கி இருக்கலாம் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மனசுல அழுத்தம்ங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும் அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியாம திணறும் விதம் இருக்கும் ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சவங்களாலேயே போராடி கஷ்டப்பட்டு தான் வெளியில வர முடியுமே தவிர ஏக்கம்ங்கிறது அதிகமா இருக்கும் வெளிப்படையா சொல்லணும்னா மனசுக்கு பிடிச்சவங்க பேச மாட்டேங்கிறாங்களே வெக்கத்தை விட்டு நம்ம இவ்வளோ தூரம் ஆசைப்பட்டாலும் நம்ம மனசை புரிஞ்சிக்காம கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி நம்மள ரனகலமாக்குறாங்களே உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு பக்கம் போன மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கூட வந்திருக்கலாம் அட்லீஸ்ட் ஒரு ஜுரமாவது வந்துட்டு போயிருக்கலாம் காரணம் என்னென்னா செவ்வாய் உங்கள் சுகஸ்தானத்தில் குருவோட சேர்க்கை பெற்றிருந்ததுனால மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வந்திருக்கும் இந்த செவ்வாய் இந்த மாதம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்துக்கு பயிற்சியாளர் இந்த பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறதுனால கும்பராசி அன்பர்களுக்கு பிபிஓ தனிப்பட்ட முறையில் ஏற்பட்ட மருத்துவ செலவுகளோ குறைய ஆரம்பிக்கும் வீடு லேண்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மனசுக்கு தேவையில்லாத குழப்பங்களை பெண்களால் ஏற்பட்ட சில பாதிப்புகள் எல்லாமே இந்த மாதம் தீர்ந்துடும்ங்கிறது தான் உண்மை இந்த மாதம் உங்களுக்கு இரண்டு விதமான சந்தோஷங்கள் ஏற்படும் செவ்வாய் பஞ்சமஸ்தானத்தில் பலமாவதால குழந்தை பாக்கியம் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல ஏற்படும் இந்த மாதம் உங்களுக்கு பெரிய அளவில் ட்ரீட்மெண்ட் போகணுங்கிற அவசியம் கிடையாது இந்த மாதத்தில் இயற்கையாவே கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் உங்களுக்கு உண்டு கும்பராசி அன்பர்களுக்கு மனசுக்கு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் சாதகமாக அமையறதுக்கு இந்த மாதம் ஒரு முக்கியமான மாதம்னு சொல்லலாம் அடுத்து சுக்கர பகவான் இவ்வளோ நாளா ஆறாம் வீட்டில் இருந்தார் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பணத்தால் தேவையில்லாத சில தொந்தரவுகளை சந்திச்சிருப்போம் நட்புகளை இழந்திருப்போம் நம்பிக்கையானவங்களை இழந்திருப்போம் வீடு வண்டி வாகனங்களை இழந்திருப்போம் ஏதாவது ஒரு பொருளை அடகு வச்சிருக்கலாம் இந்த பிஸ்னஸை இதோட க்ளோஸ் பண்ணிடலாம் நமக்கு எதுவுமே மாட்டேங்குது நம்ம இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாவது வெளியில போயிடலாம் நமக்கு இதுதான் வாழ்க்கை நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருப்போம் பிஸ்னஸில் ஒரு முதலீடு போட்டோம் ஒரு வளர்ச்சி கூட இல்லாமல் கிளம்பிடலாம் வெளியில போயிடலாம் உடல் பிரச்சனை ஒரு பக்கம் தாங்க முடியல வீட்டை விட்டு தனியா போயிடலாம் நம்ம தான் நம்ம வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நடக்குது நம்ம தனியாவே போயிருக்கலாம் இந்த மாதிரி மனசுல தேவையில்லாத எண்ணங்கள் ஒரு சிலருக்கு அதிகமாக உருவாகியிருக்கும் கடந்த காலகட்டங்களில் இதிலிருந்து மீள்வதற்கு சுக்கர பகவான் உங்க கலத்திர ஸ்தானத்துக்கு வருவதால் கொஞ்சம் சாதனை இருப்பார் சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வரும்போது குமராசி நண்பர்களுக்கு குருபாலன்ங்கிறது இப்போதான் ஒர்க் அவுட் ஆகும் குரு நான்குல வந்ததுனால மொத்தம் திருமணம் ஆயிடும்னு சொல்ல வேண்டாம் சுக்கிரன் ஏழுல வரும்போது ஏன்னா கலத்தர காரகன் சுக்கரன் கலத்தர ஸ்தானத்துக்கு வரும்போது திருமணம் நடக்கும் ஆனா இதெல்லாம் நடக்கிறதுக்கு சுக்கரன் உங்களுக்கு சாதகமா இருக்கணும் சுக்கரன் கோச்சாரத்துல ஏழாம் இடத்துக்கு வரும்போது கண்டிப்பா முயற்சி செஞ்சா கும்பராசி அன்பர்களுக்கு திருமண யோகம் திருமண பிராப்தம் உண்டு அடுத்து சுக்கரன் மட்டும் இல்லாம புதனும் போறார் ஆறாம் வீட்டிலிருந்து காலகட்டங்களில் என்ன செஞ்சிருப்பார்னா நம்மளை மீறி நமக்கே தெரியாம நம்மளையே ஒரு சில நேரங்கள்ல தப்பு பண்ண வச்சிருப்பார் அந்த தப்பை முடிச்சுட்டு யோசிக்கும் போது என்ன பிரயோஜனம் ஒரு பிரயோஜனமும் இல்லை ஆனா அந்த தவறு நடக்காம இருக்கிறதுக்கு ஆவணி மாதம் ஏழாம் இடத்துக்கு புதன் வரும்போது நல்லது நடக்கும் சோ உட்கார்ந்து யோசிச்சு எந்த விஷயத்த செஞ்சாலும் அதில் உங்கள் வெற்றி உண்டு பிரச்சனைகள் வராம இருக்கும் நீங்க எடுத்த தவறான முடிவு ஒரு காதலை ஒரு காதலனையோ காதலியோ தப்பான ஆள சூஸ் பண்ணியிருப்பீங்க தெரியாம ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க பணத்தை வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலான்னு நம்பி ஏமாந்துருப்பீங்க உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் அக்கறை எடுத்துக்காமல் இருந்திருப்பீங்க நிறைய விஷயங்கள் சொல்லலாம் இந்த புதன் என்ன செய்வார்னா ஞாபக மருதிங்கிற விஷயத்த கொடுத்துருவார் தாமதத்தை உருவாக்குவார் தடங்கல்களை உருவாக்குவார் ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை இந்த மாதிரி சில பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யறதுக்கும் சரி செய்யறதுக்கும் புதன் ஏழாம் இடத்துக்கு செல்லும் போது அனைத்து பிரச்சனைகளும் சரியாயிடும் புதன் சுக்கரனோடு இணையும் போது உங்களுக்கு ஒரு திட்டமிடுதல்ங்கிறது கரெக்டாக இருக்கும் வருமானம் கண்டிப்பாக நல்லா இருக்கும் உங்கள் பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும் அடுத்து சூரியன் சூரியன் இந்த மாதம் முழுவதுமே சிம்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் சிம்ம வீடு சூரிய பகவானுடைய சொந்த வீடு இந்த சொந்த வீட்டுக்கு சூரியன் செல்வது அவ்வளவு விசேஷம் இங்கே புதன் சூரியன் சுக்கரன் கூட்டணியில் இருக்காங்க ஸோ அலுவலகத்தில் நீங்கள் வச்ச சட்டம் நடக்கும் நீங்கள் சொன்னது நடக்கும் நீங்கள் மேலதிகாரியாகவே இருக்கீங்க உங்கள் பேச்சை யாரும் கேட்கல இல்லை நீங்கள் பணியாளர்களா இருக்கீங்க மேலதிகாரிகளோட உங்களுக்கு சண்டை அப்படின்னா கூட ஆஃபீஸ் போறதுக்கே பயமா இருக்கு யார் என்ன சொல்லிடுவாங்களோ நம்ம பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு சொல்லிடுவாங்களோ இல்ல நம்ம வேற மாறிடலாம் இந்த வேலை நமக்கு சரி வராதுன்னு யோசிச்சீங்க அப்படின்னாலும் அது எல்லாமே இந்த காலக்கட்டத்துல மாறும் இனிமே பிரச்சனையாகாது இனிமே நம்ம கரெக்டா இருக்கலாம் நம்ம தைரியமா வாழ்ந்துடலாம் இந்த ஆபீஸ்ல நம்ம ஷைன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு பிறக்கும் பொருளாதார ரீதியாக நீங்க முன்னேற்றம் காண முடியும் இந்த மாதம் அதுக்கு சிறந்த மாதம்னே சொல்லலாம் கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு பெரிய நம்பிக்கையை அலுவலகம் உங்களுக்கு உருவாக்கும் படைசி கிரகம் இதுதான் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான கிரகம் சனி பகவான் சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் சற்று கவனம் அவசியம் தேவைப்படும் அதே மாதிரி சந்திரன் குருவுடன் சேரும் போதோ சந்திரன் சூரியனோட சேரும் போதோ இந்த புதன் சூரியனோட சந்திரன் இணையும் போது உங்களுக்கு லாபகரமான நாட்களாக இருக்கும் நீங்க திருமணம் பண்றீங்க இல்ல நல்ல விஷயங்கள்ல கலந்துக்கிறீங்க சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் இல்லை சுப நிகழ்ச்சிகள் உங்க வீட்டில் பண்ண போறீங்க அப்படின்னாலாம் இந்த நாளை நீங்க எடுத்துக்கலாம் இந்த தினங்களில் நீங்க செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்கும் சந்திரன் இந்த கிரகங்களோட இணையக்கூடிய காலகட்டத்தில் மூன்று மடங்கு பாசிட்டிவ் கொடுக்கும் உங்களுக்கு இந்த மாதத்துல பல்வேறு நன்மைகள் ஏற்படும் வெளிநாட்டு தொடர்புகள் வெளியூர் பிரயாணங்கள் அதே மாதிரி எந்த துறையில் இருந்தாலும் அரசாங்க தேர்வுகள் எழுதும் நபர்களுக்கும் புதிதாக வாழ்க்கைய தொடங்கும் நபர்களுக்கும் இந்த மாதம் பலவிதமான சந்தோஷங்கள் உருவாகும் மொத்தத்துல துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமா இந்த ஆவணி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்